Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 351வது நாமம் தொடங்கி 360வது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் வாமகேஷியை நமக என்பதாகும். அழகிய கூந்தல் உடையவள். வாமம் என்றால் அழகு, கேசம் என்றால் கூந்தல். வாக்வாதினி வடிவில் அழகிய கூந்தலை பெற்றவள் என்ற முந்தைய நாமத்துடன் தொடர்பு படுத்தி பொருள் கொள்ளலாம். வாமகர் என்ற சிவனின் சக்தி வாமகேஷி. வாமன் என்றால் அழகானவன், அழகான சிவபெருமானின் சக்தி. வாமகர் என்ற ஈசன் இயற்றிய நூல் வாமகேச தந்திரம். அதன் பொருளாக விளங்குபவள் அம்பிகை. சிவ தீர்த்தங்களில் ஒன்று வாமகேசம். அதன் வடிவானவள் அம்பிகை. தொடரும் நாமம் ஓம் வக்னிமண்டல வாசின்யை நமக என்பதாகும். அக்னி மண்டலத்தில் இருப்பவள். சந்திர சூரிய மண்டலங்களில் இருப்பது போல் அக்னி மண்டலத்திலும் உரைகிறாள். குண்டலினி மார்க்கத்தில் முதல் இரண்டு ஆதாரங்கள் அடங்கிய பகுதி அக்னிகண்டம் எனப்படும். அங்கு உறைபவள். அந்தணர் ஓம்பும் முத்தீயில் உறைபவள். அவ்வாறே சிதக்னி என்னும் அறிவாகிய அழலில் உறைபவள். தொடரும் நாமம் ஓம் பக்திமத் கல்பலதிகாயை நமக என்பதாகும். பக்தர்களுக்கு கற்பக கொடி, கற்பக விருட்சம் அல்லது கற்பக மரம் என்றுதான் கூறுவது மரபு. இங்கு ஸ்ரீமாதாவாகிய பெண்ணை குறிப்பிடுவதால் கற்பக கொடி என்றனர் வாக்தேவிகள். தனது அடியில் இருப்பவர்களுக்கு வேண்டியதை வழங்குவது கற்பக கொடி. அடியவர்கள் வேண்டும் அனைத்தையும் அருள்பவள் அம்பிகை. தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டிய நலன்கள் அனைத்தையும் அருள அவள் சென்னை மயிலாப்பூரில் கற்பகாம்பாள் என்ற பெயர் கொண்டு எழுந்தருளியிருக்கிறாள். தொடரும் நாமம் ஓம் பசுபாச விமோச்சன்யை நமக என்பதாகும். உயிர்களின் பிணைப்புகளை விடுவிப்பவள். உயிர்களை பசு என்றனர். உயிரை பிணைந்து வைத்திருக்கும் மும்மலங்களையும் பாசம் என்றனர். அந்த பாசம் தலையாக உயிர்களை பிணைத்திருக்கிறது. அதனை அம்பிகை நீக்குகிறாள். பற்று அற்றவனாகிய இறைவனிடம் கொள்ளும் பற்று ஏனைய பற்றுகளை விட்டிடச் செய்கிறது என்கிறார் திருவள்ளுவர். உயிர்களை பிணைத்து போட்டிருக்கும் பாசமே பசுத்தன்மை. பசுத்தன்மையை இறைவன் அழிக்கும் இடமே ஆ அடு தந்துறை என்று பெயர் பெற்றது. அடுதல் என்றால் அழித்தல் என்ற பொருளாகிறது. அவ்வாறே கோ என்றால் பசு என்று பொருள்.
கோத்தன்மை கழியும் திருத்தலமே கோகழி என்று பெயர் பெற்றது. கோகழி ஆண்ட குருமணி என்பார் மணிவாசகப் பெருமான். கோகழி என்பது திருப்பெருந்துறை என்னும் ஆவுடையார் கோவில். பாசத்தின் அளவிற்கேற்ப பசுக்களை சகலர், பிரளயாகலர், விஞ்ஞான கேவலர் என்று வரிசைப்படுத்துவர். அம்பிகை வழிபாடு சிறிது சிறிதாக பாசத்தை நீக்கி மேல்நிலைக்கு உயர்த்திவிடும். தேவி உபாசகரான ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர் மீனலோச்சனி பாசமோச்சனி என்ற பாடலடியை தமது மாணவர்கள் பாட கேட்டபடியே ஸ்ரீபுரம் எய்தினார் என்பது வரலாறு. தொடரும் நாமம் ஓம் சம்கிருத அசேஷ பாஷண்டாயை நமக என்பதாகும். வேடப் போலிகளை அழிப்பவள். வேத நெறியை பின்பற்றுவது போல் நடிப்பவர்களை பாஷண்டர்கள் என்பர். அத்தகைய வேடதாரிகளை அடக்கி அழித்தவள் அம்பிகை. ஒரு கொள்ளைக்கூட்டத் தலைவன் ஜடபரதர் என்ற மகானை காளிக்கு பலி கொடுக்க விரும்பினான். காளி பக்தனை போல் நடித்த திருடர் தலைவனை அழித்து ஜடபரதரை காத்தாள் தேவி. இது ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ள ஒரு வரலாறு. அவ்வாறே தேவி உபாசகனை போன்று நடித்த சம்பந்தாண்டான் வேண்டுகோளை ஏற்கவும் அவனுக்காக சாட்சி கொடுக்கவும் மறுத்துவிட்டாள் அம்பிகை என்பது அருணகிரிநாதர் வரலாற்றிலிருந்து நாம் அறியலாம். எனவே வேடப் போலிகள் எவரும் அம்பிகையை ஏமாற்ற இயலாது. பாகண்டர் என்பதே பாஷண்டர் என்று மாறியது என்றும் கூறுவர். பா என்றால் வேதம் என்றும் கண்டர் என்றால் துண்டாடியவர்கள் என்றும் பொருள் கொள்வர். தங்கள் விருப்பப்படி வேதங்களுக்கு பொருள் விரித்து கூறி உலகத்தை ஏமாற்ற விரும்புபவர்களே பாஷண்டர்கள். அவர்களை அழிப்பவள் அம்பிகை. எல்லா காலத்திலும் தெய்வீக நெறியை தங்களின் சுயநலத்துக்காக பயன்படுத்தி மக்களை ஏமாற்றி பணம் பறித்தும் இன்பக் கேளிக்கைகளில் ஈடுபட்டு திரியும் போலிகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களை மக்களும் அரசரும் தண்டிக்க தவறினாலும் அம்பிகை தவறாது தண்டித்து அழிக்கிறாள். தொடரும் நாமம் ஓம் சதாச்சார பிரவர்த்திகாயை நமக என்பதாகும். நல்ல வழியில் உய்விப்பவள். வாழ்க்கைக்கு உகந்த நல்ல வழிகளே ஆச்சாரமாகும். தமிழில் உள்ள ஆச்சாரக்கோவை முதலான நல்ல நூல்கள் குறிப்பிடும் நல்வழியில் உய்விப்பவளும் அவளே. ஆச்சாரம் என்பது அனைவரும் பின்பற்ற வேண்டிய உயர்ந்த நெறிமுறைகள் என்பதை முன்னரே கண்டோம். மேலும் அவை குறிப்பிட்ட ஒரு சாராருக்கு மட்டும் உரியதல்ல. அத்தகைய நல்ல நெறியில் அம்பிகை நம்மையெல்லாம் உய்விக்கிறாள்.
தொடரும் நாமம் ஓம் தாபத்ரய அக்னி சந்தப்த சமாக்லாத்த சந்திரிகாயை நமக என்பதாகும். மூவிடரர் கனலால் வெந்திடும் மக்களுக்கு மன அமைதி அளிக்கும் நிலவானவள். முன்வினை பயனாய் விளையும் துன்பம் ஆத்தியாத்மிகம் எனப்படும். ஆதி பௌத்திகம் என்பது மற்ற உயிர்களால் வருவது. இயற்கை சீற்றங்களால் வருவது ஆதி தெய்வீகமாகும். இந்த மூன்று வகையான இடர்களையும் தாபத்ரயம் என்று கூறுவர். அவை மக்களை கொடிய தீயை போல் வாட்டி எடுக்கிறது. அத்தகைய வெப்பத்திலிருந்து விடுவித்து மன அமைதியை தரும் குளிர்ந்த நிலவு போல் திகழ்கிறாள் அம்பிகை. என் அல்லலெல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் என்பார் அபிராமி பட்டர். தொடரும் நாமம் ஓம் தருண்யை நமக என்பதாகும். என்றும் யுவதியாக இருப்பவள், யவ்வனம் அல்லது இளமை பருவத்திலேயே இருப்பவள். இளமையில் வளர்ச்சியும் முதுமையில் தேய்வும் தளர்ச்சியும் இயற்கை. அவை அம்பிகைக்கு இல்லை. அவள் என்றும் இளமையில் இருப்பவள். தொடரும் நாமம் ஓம் தாபசாராத்தியாயை நமக என்பதாகும். தவசீலர்களால் வழிபடப்படுபவள். துர்வாசர், அகத்தியர் போன்ற தவசீலர்கள் பலர் அம்பிகையை வழிபட்டவர்கள். தவப்பயனாகவே அம்பிகையை வழிபடும் பேறு கிட்டும் என்று கூறுவர். ஆகவே தவமும் தவமுடையார்க்கே வாய்க்கும் என்பது வள்ளுவர் வாக்குக்கு இணங்க தவசீலர்கள் பலர் அம்பிகையை வழிபடுகின்றனர். நிறைவாக வரும் நாமம் ஓம் தனுமத்யாயை நமக என்பதாகும். மெல்லிய இடையை உடையவள். தனது திவ்யமங்கள திருமேனியில் மெல்லிய இடையுடன் திகழ்கிறாள். காஞ்சி பில்வேஸ்வரரது சக்தியாக திகழ்பவள் தனுமத்யா தேவி என்பர். மேலும் தனுமத்யா என்பது ஒரு வகை யாப்பு என்றும் கூறுவர். அத்தகைய யாப்பமைத்த தனுமத்யா விருத்தம் என்ற தோத்திரத்தின் வடிவானவள் தனுமத்யா தேவியாகிறாள். உன்னையன்று இன்பமுண்டோ உலகமிசை வேறே, பொன்னை வடிவென்று உடையாய் புத்தமுதே திருவே, மின்னொளி தரு நன்மணிகள் மேடை உயர்ந்த மாளிகைகள், வண்ணமுடைய தாமரைப்பூ மணிக்குளமுள்ள சோலைகளும் அன்னம் நறுநெய் பாலும் அதிசயமாய்த் தருவாய், நின் அருளை வாழ்த்தி என்றும் நிலைத்திருப்பேன் திருவே என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளோடு இன்றைய நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நாளையும் அன்னையின் பெருமைகளை கூறும் நாமங்களை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 351வது நாமம் தொடங்கி 360வது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.